ஹாய் உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். பிரகாஷ், என்ன பிரகாஷ், இப்பவே உங்க பிள்ளைகிட்ட நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்களா என்று அனு கேட்கவும், ஆமா, இப்பவே என் பிள்ளைகிட்ட பேசினாதானே வெளியில வந்ததுக்கு அப்புறமா என் மேல ரொம்ப பாசமா இருக்கும் தெரியுமா என்று பிரகாஷ் சொல்லவும், அது சரி, இப்பவே உங்க பிள்ளைய நீங்க காக்கா பிடிச்சு வச்சிட்டீங்களா என்று அனு கேட்டாள். ஆமா, நீ எப்பவுமே பாப்பா கிட்ட பேசிட்டே இருப்ப, என்னால இந்த மாதிரி கொஞ்ச நேரம்தான் பேச முடியும், அதனாலதான் அப்பப்ப பேசி பேசி காக்கா பிடிச்சு வச்சுக்கிறேன் என் பிள்ளைய என்று பிரகாஷ் சொல்லவும், உடனே அனு, ஏங்க பாப்பாவுக்கு இப்பதாங்க மூணு மாசம், அஞ்சு அஞ்சு மாசத்துக்கு மேலதான் நீங்க பேசுற எல்லா விஷயமுமே பாப்பாவுக்கு கேட்கும் என்று சொல்லவும், அது எனக்கும் தெரியும், இப்பவே நம்ம பேசி பேசி பிராக்டிஸ் பண்ணிக்கலாம், அப்புறமா பாப்பா கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமா பேசினாதான் அது ஹம் கூட்டி கேட்கும் என்று அவன் சிரித்து கொண்டே சொல்லவும், சரியா போச்சு போங்க, நீங்க இப்படியே பேசிக்கிட்டே இருங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன் என்று சொல்லவும், சரியனு நீ தூங்கு, நான் கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு உன்னைய அப்புறமா எழுப்புறேன் என்று சொல்லவும், சரி என்று சொல்லிவிட்டு அவளுடைய நெற்றியிலும் கன்னத்திலும் முத்தத்தை கொடுத்துவிட்டு அணுவை தூங்க வைத்துவிட்டு அவன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். பிறகு சரசுக்கு போன் செய்து ஒரு காப்பி கேட்கவுமே அவள் மேலே காப்பியை கொண்டு வந்து கொடுக்கவும், என்ன தம்பி பாப்பா தூங்கிருச்சா என்று சரசு கேட்கவும், ஆமாக்கா, ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்தாங்கல்ல அதான், அது மட்டும் இல்லை அவ இப்ப கன்சீவா இருக்கா இல்ல, கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும், ஏன்னா நேற்று நிறைய வாமிட் மயக்கம்னு சொல்லிட்டு அவளுக்கு உடம்பு நல்லாவே இல்லை, அதனால தான் அசதியா இருந்தா, சரி நானும் தூங்கட்டும்னு விட்டுட்டேன் என்று சொல்லவும், சரி தம்பி அணுவு எப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக போறீங்க என்று கேட்கவும், அக்கா நாங்கள் இன்னைக்கு தானக்கா வந்திருக்கோம், நான் ஈவினிங் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன், நாளைக்கு நாங்கள் போயிட்டு டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணிட்டு வந்துடுறோம் என்று சொல்லவும், சரிப்பா சீக்கிரமா போய் செக்கப் பண்ணிட்டு வாங்க, எனக்கு நீங்க வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் மனசு நிம்மதியா இருக்கும், அது வரைக்கும் எனக்கும் ரொம்ப டென்ஷனா தான் இருக்கு என்று சொல்லவும், சரசக்கா நீங்க கவலைப்படாதீங்க, பாப்பா நல்லா தான் இருக்கும், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க வேணா உங்க சாமி கிட்ட வேண்டிக்கோங்க, நல்லபடியா பாப்பா நல்லா இருக்கணும் என்று சொல்லவும், சரி தம்பி இந்தாங்க காப்பி குடிங்க, ஏதாச்சும் தேவை என்றா என்னை கூப்பிடுங்க, பாப்பாக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, நான் கொண்டாந்து கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சரசு கீழே சென்றாள்.
இப்படியே பிரகாஷ் அன்று அணுவை நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டும் சிறிது கவலைப்பட்டு கொண்டும் இருந்தான். டாக்டரிடம் செக்கப் போயிட்டு வர வரைக்கும் அவனுடைய மனம் ஒரு நிலையில் இருக்காது என்று அவனுக்கு புரிந்தது. இங்கு அம்மா சமைத்து வைத்த அனைத்து உணவையும் சாப்பிட்டு விட்டு படுத்து தூங்கிய கீர்த்தி மாலை எழுந்து வந்து, அம்மா நீங்க இன்னைக்கு செஞ்சு கொடுத்த சாப்பாடு செம்ம சூப்பர், நிம்மதியா இன்னைக்கு தான் தூங்குனேன் என்று கீர்த்தி சொல்லவும், அப்படியா கீர்த்தி என்று அலமேலு கேட்டாள். ஆமாம்மா, இன்னைக்கு தான் நான் நிம்மதியா தூங்குனேன், ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. சரிம்மா, மதியம் நல்லா ஹெவியா சாப்பிட்டுட்ட, இந்தா இந்த இஞ்சி போட்ட டீயை குடி, கொஞ்சம் செரிமானமாகும் என்று அம்மா சொல்லவும் அம்மா கொடுத்த டீயை வாங்கி குடித்து கொண்டிருந்தாள். என்னடி நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூக்கம் போட்டுட்டு வந்துட்ட போல என்று சந்தோஷ் சொல்லவும், ஆமாண்ணா செம்ம தூக்கம், நீ எப்படி என்று கேட்கவும், நான் போய் படுத்தேன், ஆனா தூக்கம் வரவே இல்லை. அப்புறம் பிரகாஷ் அண்ணா எனக்கு கால் பண்ணி இருந்தாரு என்று சொல்லவும் உடனே அலமேலின் முகம் மாறி, என்னது பிரகாஷ் கால் பண்ணானா, என்ன சொன்னா, உனக்கு கம்பெனி வைப்பதற்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டானாமா என்று கேட்கவும், அம்மா அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க, அண்ணா இன்னைக்கு இன்னைக்கு தான் ஊர்லேருந்து வந்திருக்காரு, வந்துட்டேன்னு சொல்லி என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாரு, நாளைக்கு ஒரு ஈவினிங் மேலே என்னை வீட்டுக்கு வ வான்னு என்கிட்ட சொன்னாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி அண்ணன் இன்னும் ஆஃபீஸ்லாம் பார்க்கல, மற்றபடி நாங்கள் எந்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணலை, எல்லாமே பொறுமையாக தான் பண்ணணும் பண்ணணுமா, அவசரப்பட்டு எதுவுமே பண்ணக்கூடாது என்று சந்தோஷ் சொல்லவும், சரிப்பா என்று அவள் சொல்லிவிட்டு அவள் உள்ளே சென்று விட்டாள். உடனே கீர்த்தி, அண்ணா நீ என்ன மாதிரியான கம்பெனி வைக்கணும், அண்ணா கிட்ட பேசிட்டியா என்று கேட்கவும், அதெல்லாம் நான் அண்ணா கிட்ட அப்பவே சொல்லிட்டேன் என்று அவன் சொன்னான். சரிண்ணா, அப்ப நீ நாளைக்கு ஈவினிங் பிரகாஷ் அண்ணாவை பார்க்க போகும்போது என்னையும் கூட்டிட்டு போ, நானும் அண்ணாவையும் அண்ணியையும் பார்த்துட்டு வரேன், எனக்கும் அவங்கள பார்க்கணும் போல ஆசையா இருக்கு என்று சொல்லவும் உடனே அலமேலு வெளியே வந்து, நீ எதுக்கு போற, உன்னை வந்து அவங்க பார்க்க மாட்டாங்களா, நீ தான் போய் பார்க்கணுமா என்று கேட்கவும், அம்மா நேத்து தானே சொன்னேன் இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு, அண்ணா பெரியவர், நாங்க சின்னவங்க, அவரை போய் பார்க்கறது தான் முறை, ஏன் நாங்க வெளிநாட்டுல இருந்து வந்தா நாங்க போய் அண்ணாவை பார்க்க கூடாதா, அவங்க தான் பார்க்கணுமா, கண்டிப்பா அண்ணா வருவாரு, நாங்க இப்ப போய் பாத்துக்கிறோம், நீங்க இந்த விஷயத்துல எல்லாம் தலையிடாதீங்க என்று சொல்லவும், சந்தோஷ், கீர்த்தி, உங்க ரெண்டு பேருக்குமே வாய் வாய் சரி எல்லாமே ரொம்ப அதிகமா போயிடுச்சு என்று சொல்லவும், எல்லாம் யார்கிட்டேருந்து வந்தது, எல்லாம் உங்ககிட்ட இருந்து தான் வந்தது என்று சொல்லி அவர்கள் இருவரும் சிரித்து கொண்டிருந்தார்கள். இரண்டு பேரும் சரியான வாளுங்க, எப்படியோ போங்க என்று சொல்லி அறைக்கு சென்றவுடன் சந்தோஷின் அப்பா அங்கு வரவும், என்னடா உங்க அம்மாவை இன்னும் நீங்க விடுற மாதிரி இல்லை போல, அவளை டென்ஷன் படுத்திட்டே இருக்கீங்க என்று கேட்கவும், பின்ன என்னப்பா சும்மா எல்லாத்துக்கும் அதுவும் பண்ணாத இது பண்ணாத அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தா கோவம் தானே வரும். அதனாலதான் அம்மாவை இது மாதிரி எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டோம். ஒன்றும் இல்லப்பா, பிரகாஷ் அண்ணா வந்துட்டாரு, நாளைக்கு ஈவினிங் நானும் கீர்த்தியும் போய் அண்ணாவை பார்த்துட்டு ஆஃபீஸ் விஷயமெல்லாம் கொஞ்சம் பேசிட்டு வந்துடும்ப்பா என்று சொல்லவும், சரிப்பா, உன்னுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும், நீ நல்லபடியா போயிட்டு வா என்று சொல்லவும் அவனும் சரி என்று சொல்லிவிட்டு, சரிப்பா எனக்கு கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு, பாய் கீர்த்தி, பாய் அப்பா, போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சந்தோஷ் வெளியே கிளம்பினான். இங்கு கார்த்திக் அவனுடைய நண்பர்களை பார்த்துவிட்டு அனைவரிடமும் திருமணத்திற்கு வருமாறு சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து கிளம்புவதற்கு முற்படும் போது, சரிடா மச்சி, நான் போயிட்டு வரேன், டைம் ஆச்சு, நான் வீட்டுக்கு போகணும், அப்பா கிட்ட வேற சும்மா வெளியில போயிட்டு வரேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன் என்று சொல்லவும், சரிடா நாங்க கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துருவோம், நீ இடையில ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வா, வெளியில எங்கேயாச்சும் போகலாம் என்று சொல்லவும், இல்லடா வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, கல்யாணம் முடிகிற வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாது என்று. சரிடா மச்சி, அப்ப பாத்துக்கோ, நம்ம எல்லாரும் மேரேஜ்ல சந்திக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பும்போது அவனுக்கு ஃபோன் வந்தது. அது பிரியாவாக இருக்கவும், ஹலோ பிரியா, என்ன பிரியா எந்த நேரத்துல கால் பண்ணியிருக்க என்று சொல்லவும், என்ன சார் கல்யாண மாப்பிள்ள என்ன சுத்தமா மறந்து மறந்துட்டீங்க போல, ரெண்டு நாளாச்சு எனக்கு ஃபோன் பண்ணி மேரேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணி என்று சொல்லவும், சாரி பிரியா, கொஞ்சம் வெளியில வேலை, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ண முடியல. சரி அப்புறம் எப்படி இருக்க என்று கேட்கவும், நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க, வீட்டில் மாமா அத்தை எல்லாரும் நல்லா இருக்காங்களா, அனு ஹனிமூன் போறேன்னு சொல்லியிருந்தாங்களே, போயிட்டு வந்துட்டாங்களா என்று பிரியா கேட்கவும், கார்த்திக் அநேகமா இன்னைக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், வீட்டுக்கு கால் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, நான் வெளியில தான் இருக்கேன், ஃப்ரெண்டை பார்த்துட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் என்று சொல்லவும், பிரியா என்ன விஷயம் கார்த்திக் கேட்கவும், ஒண்ணுமில்ல கார்த்திக், மாமா காலையில முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்கு கால் பண்ணியிருந்தார் இல்லையா, ஆமா, அது வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எடுக்கலான்னு அப்பா சொன்னாரு. எப்படியும் அப்பா மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாரு. நானும் உன்னிடம் சொல்லலாமேன்னு தான் கால் பண்ணேன் என்று பிரியா சொல்லவும், அப்படியா பிரியா, அப்ப நீ வருவியா என்று கேட்கவும், ஏய் நான் வராம எப்படி முகூர்த்த புடவை எடுக்க முடியும்? புடவையை கட்ட போறது நான் தானே, அப்ப நான் வந்து தானே எடுக்க முடியும் என்று இருவரும் மாறி மாறி அவர்களுடைய திருமணத்தை பற்றி பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் பிரியா, இன்னும் பதினோரு நாள் தான் இருக்கு திருமணத்திற்கு, தெரியுமா என்று கேட்கவும், தெரியுமே, இப்ப எல்லாம் உங்களை மாதிரி நானும் நாட்கள் எல்லாம் என்ன ஆரம்பிச்சிட்டேன் என்று பிரியா சொல்லவும், அடிப்பாவி, என்ன சொன்ன அன்னைக்கு நீ என்ன டெய்லி நாள் எண்ணிட்டு இருக்கீங்கன்னு, இப்ப என்ன நீ ஆரம்பிச்சிட்டியா என்று அவன் கேட்கவும், பின்ன நீங்க மட்டும்தான் எண்ணுவீங்களா, நாங்க எண்ண மாட்டோமா என்று இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். சரி பிரியா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீ பார்த்து இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு மெசேஜ் பண்றேன் என்று சொல்லவும், சார் போயிட்டு மெசேஜ் பண்ணுவீங்களா இல்ல இப்ப பேசினதோட அப்படியே விட்டுடுவீங்களா என்று கேட்கவும், அது எப்படி விடுவேன், நீ சும்மா இருந்தவனை ஃபோன் போட்டு நோண்டி விட்டுட்ட, அப்ப வீட்டுக்கு போயிட்டு உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் ஃபோன் பண்ணி தானே ஆகணும் என்று சொல்லவும், அப்ப நாங்க ஃபோன் பண்ணி பேசினாதான் உங்களுக்கு ஞாபகம் வருது இல்ல என்றதும், அப்படி இல்ல பிரியா, சாரி பிரியா, மறுபடியும் அதை திரும்ப திரும்ப சொல்லாத, நான் உனக்கு கண்டிப்பா வீட்டுக்கு போயிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன் என்று சொல்லவும், சரி பார்த்து வீட்டுக்கு போங்க பாய் என்று சொல்லிவிட்டு பிரியா போனை வைக்கவும், கார்த்திக்கும் போனை வைத்துவிட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு விரைந்தான். இங்கு கனகவள்ளியும் சுந்தரேசனும், என்னங்க எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சு முடிச்சாச்சு, சம்மந்தி வீட்டில இருந்து கால் பண்ணி ரெண்டு நாள் கழிச்சு முகூர்த்த புடவை எடுக்கலான்னு சொல்லிட்டாங்க, அனு இன்னைக்கு வந்திருப்பாள் என்று நினைக்கிறேன் என்று சொல்லவும், ஆமா கனகா, நான் எல்லாத்துக்கும் நேர நேரம் கைக்கூடி வந்துருச்சு, முகூர்த்த புடவை மட்டும் எடுத்துட்டோம்னா கல்யாண வேலை எல்லாம் மொத்தமா முடிஞ்சிடும் என்று சொல்லவும், சரிங்க அணுக்கிட்ட பேசிட்டு நம்ம ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நம்ம முகூர்த்த புடவை எடுத்துட்டு வந்துட்டோம்னா எனக்கும் ஒரு திருப்தி ஆயிடும் என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது கார்த்திக் வீட்டுக்கு வந்தான். என்னப்பா கார்த்திக், ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டியா என்று சுந்தரேசன் கேட்கவும், ஆமா பார்த்துட்டேன். சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, கொஞ்சம் ஆஃபீஸில் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் பேசிட்டு இருங்க, நீங்கள் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா கூப்பிடுங்க, நான் சாப்பிடுவதற்கு வரேன் என்று சொல்லிவிட்டு கார்த்திக் விறுவிறுவென்று மாடிக்கு சென்று உடனே அவனுடைய உடைகளை மாற்றி கைகளை அலம்பிவிட்டு பெட்டில் வந்து படுத்துக்கொண்டு பிரியாவுக்கு போன் செய்தான். பிரியா போனை எடுத்து பேசவுமே, என்னங்க அதுக்குள்ளாட்டி வீட்டுக்கு போயிட்டீங்களா என்று சொல்லவும், பின்ன நீ தானே சொன்ன ஃபோன் போட மாட்டேன் மெசேஜ் போட மாட்டேங்கிறேன்னு, அதான் நான் வந்ததுமே கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு உனக்கு ஃபோன் போட்டு பேச ஆரம்பிச்சிட்டேன்னு. சொல்லுங்க மேடம், இப்ப சொல்லுங்க, என்ன கேட்டீங்க? நீங்க நாளை எண்ணிட்டு இருக்கீங்களா? பார்த்து பிரியா, இன்னும் பதினோரு நாள் தான் இருக்கு, நீ எல்லாத்துக்குமே தயாரா இருந்துக்கோ என்று சொல்லவும், நான் எல்லாத்துக்குமே தயாரா தான் இருக்கேன் என்று அவள் சொன்னாள். அப்போ எல்லாத்துக்குமே உனக்கு ஓகே தானா என்று கேட்கவும், பின்ன எனக்கு எதுவும் ஓகே இல்லைன்னு நான் சொல்லுவேனா என்று அவள் சொல்லவும், பிரியா நான் எதை பத்தி கேட்கிறேன்னு உனக்கு புரியுதா இல்லை என்று அவன் கேட்க, ஹலோ கார்த்திக், நீங்க எதை கேட்குறீங்கன்னு புரியுது, நானும் எதை சொல்றேன்னு புரியுது என்று அவள் சொல்லவும், அப்ப எல்லாத்துக்குமே தான் நீ தயாரா இருக்க என்று அவன் கேட்டான். ஆமா, நான் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கேன் என்று சொல்லி அவர்களுடைய காதல் விளையாட்டையும் காமம் கடந்த காதலையும் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். இங்கு ஆபீஸ் வேலை அனைத்தையுமே முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த காயத்ரி இன்று அம்மா பேசிய அனைத்து விஷயங்களையும் அவள் நினைத்து கொண்டே இருந்தாள். நம்ம சந்தோஷிற்கு ஃபோன் பண்ணி பேசலாமா? இல்ல இப்ப பேசினா தப்பா இருக்கும், இல்ல இப்ப பேசினா சரியாதான் இருக்கும் என்று அவள் பேசலாமா வேணாமா என்று யோசனையில் தன்னுடைய போனை எடுத்து அவள் டயல் செய்து சந்தோஷுக்கு ரிங் போன போகவும் அவன் போனை எடுத்து, ஹலோ சொல்லுங்க காயத்ரி மேடம் என்று சொல்லவும், என்ன சந்தோஷ் சார் என்னுடைய நம்பரை சேவ் பண்ணி தான் வச்சிருக்கீங்க போல என்று சொல்லவும், காயத்ரி நான் தான் அன்னைக்கே என்னை சார்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னல என்று என்றதும், நீங்க இன்னைக்கு சாருன்னு கூப்பிடுறீங்க சார்னு கூப்பிடுறீங்க என்று கேட்கவும், நீங்க மட்டும் என்ன மேடம்னு கூப்பிடுறீங்க, அதனாலதான் நானும் சார்னு கூப்பிட்டேன். சரி சொல்லுங்க காயத்ரி, என்ன இந்த நேரத்துல கால் பண்ணியிருக்கீங்க என்று கேட்கவும், இல்ல சும்மா கால் பண்ணேன், ரொம்ப நாளாச்சு உங்ககிட்ட பேசி, அப்புறம் ஆபீஸ் விஷயம் ஏதாச்சும் கேட்கலாம் என்று தான் கால் பண்ணேன் என்று சொல்லவும், இல்ல காயத்ரி அண்ணா இன்னைக்கு தான் வந்திருக்காரு, அதனால நாளைக்கு தான் அதை பத்தி பேச போகணும், பேசிட்டு எப்படியோ ஒரு மந்த்துக்குள்ள ஆபீஸ் ஓபன் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி நீங்களும் தான் என் கூட வந்து மற்ற வேலைகளை எல்லாம் பார்க்கணும், நான் அண்ணா கிட்ட நாளைக்கு கேட்டுட்டு உங்களை நான் கூப்பிட்டுக்கிறேன் என்று சொல்லவும், சரி சந்தோஷ் நீங்க என்னன்னு பேசுங்க, நான் இன்னும் பிரகாஷ் சாருக்கு கால் பண்ணல, இதுக்கப்புறமா தான் அவருக்கு கால் பண்ணி மற்ற விஷயம் எல்லாமே பேசணும்.
ஏன்னா அவர் ஆபீஸ் விஷயம் எல்லாத்தையுமே என்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு போனாரு என்று சொல்லவும், சரி காயத்ரி, நீங்க அண்ணா கிட்ட பேசுங்க, நான் நாளைக்கு என் என் அண்ணாவை பார்க்க போறேன், அண்ணாவை பார்த்து பேசிட்டு நான் மற்ற விஷயம் என்ன என்பதை சொல்றேன் என்று சந்தோஷ் சொல்லவும், நீங்க எத்தனை மணிக்கு சந்தோஷ் சாரை பார்க்க போறீங்க என்று காயத்ரி கேட்கவும், அண்ணா நாளைக்கு ஈவினிங் தான் வர சொல்லியிருக்காரு, நானும் என்னுடைய தங்கை கீர்த்தியும் தான் போறோம் என்று அவன் சொல்லவும், ஓ உங்க தங்கை கீர்த்தி வந்துட்டாங்களா என்று அவள் கேட்கவும், ஆமாம் காயத்ரி, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் இல்ல, கீர்த்தி நேத்து தான் வந்தாள் என்று அவன் சொல்லவும், ரொம்ப சந்தோஷம் சந்தோஷ், அப்புறம் மேம் எப்படி இருக்காங்க என்று கேட்கவும், அம்மா நல்லா தான் இருக்காங்க, அம்மாவுக்கு என்ன, அம்மா சூப்பரா தான் இருக்காங்க என்று சொல்லவும், அப்படி சந்தோஷ் சொல்லவுமே உடனே காயத்ரி அவனிடம், சந்தோஷ் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா, நம்ம எங்கேயாச்சும் வெளியில சந்திச்சு பேசலாமா என்று அவள் கேட்கவும், என்ன காயத்ரி என்கிட்ட பேசணும்? இல்ல அது உங்ககிட்ட நான் நேர்ல தான் பேசலாம் பேசலான்னு இருக்கேன், அதுக்காக நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசுறதுக்கு எனக்கு கம்ஃபர்ட்ஃபுல்லா இருக்கும் என்று காயத்ரி சொல்லவும், அவனும் மறுப்பு சொல்லாமல் சந்தோ சந்தோஷ் வருகிறேன் என்று அவன் சொல்லவும், ரொம்ப thanks Santhosh, நீங்க கிளம்பிட்டு எனக்கு கால் பண்ணுங்க, நானும் இங்கிருந்து கிளம்புறேன் என்று சொல்லவும், சரி காயத்ரி, நான் இப்ப வெளியில தான் இருக்கேன், நீங்க சொன்ன இடத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன், நீங்களும் வந்துருங்க என்று சொல்லவும், இங்கிருந்து காயத்ரி அவன் சொன்ன இடத்திற்கு சென்றாள். அங்கு இவளுக்கு முன்பாகவே சந்தோஷ் அங்கு வந்து அமர்ந்திருந்தான். சந்தோஷை பார்த்துவிட்டு அவன் இருக்கும் இடத்திற்கு காயத்ரி செல்லவும், அங்கு சந்தோஷ் பக்கத்தில் அமர்ந்து ஹாய் சந்தோஷ் என்று சொல்லவும், ஹாய் காயத்ரி, என்ன என்கிட்ட ஏதோ நேர்ல பேசணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம் என்று கேட்கவும், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதுக்கு முன்னாடி உங்க அம்மாவை பத்தி சில விஷயங்களை நான் உங்ககிட்ட பேசணும் என்று சொல்லவும், எங்க அம்மாவை பத்தியா, எங்க அம்மாவை பத்தி என்ன விஷயம் என்று சந்தோஷ் கேட்கவும், சந்தோஷ், நான் பிரகாஷ் சார் ஆபீஸ்ல வேலை செஞ்சாலும் நான் அதிகமா வேலை செஞ்சது அலமேல் மேம்க்கு மட்டும்தான் என்று அவள் சொல்லவும், காயத்ரி நீங்க என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல என்று சந்தோஷ் கேட்கவும், ஆமாம் சந்தோஷ், அலமேல் மேம் தான் அந்த என்ன அந்த ஆபீஸ்க்கு போக சொல்லி வேலைக்கு ஜாயின் பண்ணி விட்டதே அவங்க தான். என்ன ரீசனுக்காக தெரியுமா? அதை நீங்க கேட்டா கொஞ்சம் கோவப்படுவீங்க தான், ஆனா நான் சொல்ல வர விஷயத்த கொஞ்சம் கோவப்படாம கேளுங்க என்று காயத்ரி சொல்லவும், காயத்ரி, நீங்க என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா பயமா இருக்கு, என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா என்று கேட்கவும், சந்தோஷ், நீங்க பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, நான் சொல்ல வந்த விஷயத்த நீங்க ஃபர்ஸ்ட் கேளுங்க. இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னு தெரியுமா? நான் இப்ப உங்க ஆபீஸ்க்கு வேலைக்கு வருவதற்காக பிரகாஷ் சார் உங்ககிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி இருக்காரு. நான் இங்க எப்படி இருந்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டாதானே நான் உங்க இடத்துக்கு வந்து வேலை செய்ய முடியும் என்று அவள் சொல்லவும், நீங்க விஷயம் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க காயத்ரி என்று கேட்கவும், நான் ஃபர்ஸ்ட் சாரோட ஆஃபீஸ்க்கு போனப்ப நான் சாதாரணமாக அந்த வேலையை தான் செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு வாட்டி அலமேல் மேம் என்னை பார்த்து அவங்க என்னுடைய கஷ்டத்தை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ எனக்கு பண உதவி தேவைப்படுச்சு. அப்போ அவங்க தான் ஆஃபீஸில் இன்சார்ஜாக இருந்தாங்க. நான் அப்போ அவங்க கிட்ட பணம் கேட்டப்ப என்னுடைய கஷ்டத்தை அவங்க கிட்ட சொல்லவுமே, நீ இந்த மாதிரி வேலை செஞ்சா உனக்கு பணம் தரேன்னு சொன்னாங்க. அது என்ன தெரியுமா சந்தோஷ் என்று கேட்கவும், என்ன காயத்ரி என்று சொல்லவும், பிரகாஷோட ஆஃபீஸில் எது நடந்தாலும் நான் அதை உங்கள் மம்மி கிட்ட சொல்லணும். இங்கே எந்த ஒரு கம்பெனியோட ஆர்டர் வந்தாலும் சரி, கைவிட்டு போனாலும் சரி, எவ்வளோ இன்கம் வருது, எவ்வளோ சேலரி போடுறோம், எல்லாமே நான் உங்கள் அம்மாவுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். பிரகாஷோட ஒவ்வொரு அசையுமே உங்கள் அம்மாவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் நினச்சாங்க. அது ஏன் தெரியுமா? அவருடைய பணத்தை பணத்து மேலே உங்கள் அம்மாவுக்கு அப்படி ஒரு ஆசை என்று சொல்லவும், உடனே சந்தோஷ், காயத்ரி என்ன எங்கள் அம்மாவை பணத்தாசை பிடிச்சவங்கன்னு சொல்லி என்கிட்டயே சொல்ற என்று சொல்லவும், இதுக்கே நீங்க கோவப்பட்டா எப்படி சந்தோஷ்? இன்னும் உங்க அம்மா என்னென்ன எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொன்னா நீங்க எப்படி இதெல்லாம் நம்புவீங்க? இல்ல இதெல்லாம் எப்படி நீங்க சகிச்சுக்க போறீங்க என்று அவள் கேட்கவும், என்ன சொல்றீங்க என்று சந்தோஷ் கேட்க, அவள் செய்த ஒவ்வொரு விஷயத்தையும் அணுவை திருமணம் செய்யாமல் இருக்க போட்ட திட்டத்திலிருந்து காயத்ரியை லவ் பண்ண சொல்லி அவள் அவளிடம் சொன்னது முதல் பிறகு அணுவுக்கும் பிரகாஷுக்கும் திருமணம் நடைபெறாமல் தடுக்க முயன்ற அனைத்து விஷயத்தையுமே சந்தோஷிடம் காயத்ரி சொல்லவும், அவனுக்கு ஒன்றுமே புரியாமல் அப்படியே தலையில் கை வைத்து அங்கு அமர்ந்தான். உடனே காயத்ரி அவன் கையை விலக்கி, என்ன சந்தோஷ் என்னாச்சு என்று கேட்கவும், எங்க அம்மா இவ்வளோ வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்களா, அதுக்கு நீங்களும் உடந்தையா இருந்திருக்கீங்களா என்று சந்தோஷ் கேட்கவும், நான் அப்போ உடந்தையா இருந்தேன், ஆனால் இப்போ நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருந்தி நான் பிரகாஷ் சாருக்கு மட்டும் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் Prakash sir Prakash sir honeymoon போனதை கூட நான் மேம் கிட்ட சொல்லலை. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்னை கண்ணா பின்னான்னு திட்டினாங்க. உன்னை எதுக்கு வேலைக்கு வச்சேன்னு தப் தப்புன்னு கூட சொன்னாங்க. நான் அப்போ கூட Prakash sir Anu ma'am honeymoon போன விஷயத்த நான் சொல்லவே இல்லை. அதுவே அவங்களுக்கு என் மேலே பெரிய கோபமாக இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் உங்களோட ஆஃபீஸ்க்கு வரப்போகிறேன். நான் பிரகாஷ் சார்கிட்ட உண்மையாக இருந்து இருந்துட்டு தான் நான் வரணும்னு நினச்சதுனால தான் இந்த உண்மை எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொன்னேன். இதில் ஏதாச்சும் தப்பு இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க சந்தோஷ். அப்படி இது இது எல்லாமே தப்பு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் ஆஃபீஸ்க்கு என்னை நீங்கள் வேலைக்கு எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேறு யாரையாச்சும் கூட நீங்கள் நியமிச்சுக்கலாம் என்று அவள் சொல்லவும் அவனுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் அப்படியே அமர்ந்திருந்தான். பிறகு சந்தோஷ் சமநிலைக்கு வந்த பிறகு, சரி காயத்ரி, எங்கள் அம்மா செஞ்சது பெரிய தப்பு தான். அவங்க உன்னோட கஷ்டத்தை யூஸ் பண்ணி உன்னை இந்த தப்பை பண்ண வச்சுட்டாங்க. நான் எங்கள் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். நீங்கள் இவ்வளோ தூரம் இந்த உண்மையெல்லாம் என்கிட்ட சொன்னதுக்கு நீங்கள் இப்போ எல்லாத்தையுமே நான் விட்டுட்டேன், நான் ஒரு புது மனுஷியாக இருக்கிறேன் என்று சொன்னதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. என்றைக்குமே நம்ம நல்லவங்களை நம்ம வேலைக்கு கொண்டு வர முடியாது தான். ஆனால் தப்பு பண்ணி திருந்தினவங்களை நம்ம கொண்டு வந்தோம்னா நம்ம கம்பெனிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருப்பாங்க என்பது என்னோட நம்பிக்கை. அதனால் நீங்கள் என்னுடைய கம்பெனிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் காயத்ரி என்று சந்தோஷ் சொல்லவும் அவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் சந்தோஷின் கையை பிடித்து, உண்மையா உண்மையா சொல்றீங்க சந்தோஷ், நீங்க என் மேல கோவப்படுவீங்க, என்னை உங்க ஆஃபீஸ்க்கு வரவேணான்னு சொல்லுவீங்கன்னு நான் பயந்துட்டேன் இருந்தேன். ஆனால் நீங்கள் என்னை மன்னிச்சிட்டீங்க. உங்கள் ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? Thank you so much, thank you so much என்று சந்தோஷின் கையை பிடித்து அவள் பேசிக்கொண்டே இருக்கவும் அவள் சந்தோஷின் கையை பிடித்து இப்படி பேசுகிறாள் என்று அவள் ஒரு நிமிடம் மறந்து அவள் பேசிக்கொண்டிருந்தாள். பிறகு சுதாரித்தவாறு அவன் மேல் இருந்த கையை விலக்கி கொண்டு, சாரி சந்தோஷ், நான் எமோஷனில் உங்க மேலே கையை வச்சிட்டேன், சாரி என்று சொல்லவும், பரவாயில்ல காயத்ரி என்று சந்தோஷ் சொல்லிவிட்டு, சரி டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாம், நீங்கள் பார்த்து வீட்டுக்கு போயிடுவீங்களா இல்லை நான் உங்களை ட்ராப் பண்ணட்டுமா என்று கேட்கவும், இல்லை நான் போய்க்கிறேன் என்று சொன்னாள். பிறகு மணியை பார்க்கவும் மணி பத்தாக இருக்கவும், வேணாம் காயத்ரி, நானே உங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போறேன் என்று அவன் தன் பைக்கில் காயத்ரியை ஏற்றிக்கொண்டு அவளுடைய ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டுவிட்டு, சரி காயத்ரி நான் போயிட்டு வரேன், நீங்களும் பார்த்து பத்திரமா போய் போங்க சந்தோஷ் என்று சொல்லி அவனை வழி அனுப்பிவிட்டு அன்று அவளுடைய மனதில் உள்ள அனைத்து நிகழ்வுகளும் விலகியது போல நிம்மதியாக அந்த ஹாஸ்டலுக்குள் நுழைந்தாள். பிறகு தன்னுடைய உடையை மாற்றி ரெஃப்ரெஷ் ஆகி அவள் அன்று நிம்மதியாக உறங்கலாம் என்று உறங்கினாள். இங்கு பிரகாஷ் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு அவன் அணுவை பின் பார்க்கும்போது அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். பிறகு சிறிது நேரம் கழித்து அவள் முழிக்கவும், அனு, நல்லா தூங்கிட்ட போல. எனக்கு தான் கொஞ்சம் வேலை, நான் ரெஸ்ட் எடுக்கல. பரவாயில்ல இருக்கட்டும். நீ நைட்டு சாப்பிட்டுட்டு டாக்டர் கொடுத்த டேப்லெட்டை போட்டுக்கோ, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு போனவன் இரவு ஒன்பது மணிக்குத்தான் வந்தான். அப்பொழுது சரசு செய்து வைத்திருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு இருவரும் அறைக்கு வந்த பிறகு, அனு, நாளைக்கு நான் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், நம்ம நாளைக்கு டாக்டர் செக்கப் போகணும் சரியா என்று சொல்லவும், சரிங்க போயிட்டு வரலாம் என்று சொல்லவும், அனு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, டாக்டர் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல, பாப்பா நல்லா இருக்குன்னு தானே சொல்லுவாங்க என்று அவன் கேட்கவும், என்ன பிரகாஷ் கவலைப்படுறீங்க, அதெல்லாம் பாப்பா நல் நல்லா தான் இருக்கும், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க என்று அவள் சொல்லவும், உடனே தன் மனைவியின் பக்கத்தில் வந்து தன் மனைவியின் வயிற்றில் கையை வைத்து, இந்த பாப்பா எனக்கு வேணும், இந்த பாப்பா எங்க அம்மா, எனக்கு எங்க அம்மா எனக்கு வந்தே ஆகணும் என்று சொல்லவும், கண்டிப்பா உங்க அம்மா உங்க கையில வருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க என்று இருவரும் அப்படியே பேசிக்கொண்டிருந்தார்கள். பிறகு அன்று அவன் செய்த வேலையும் ஊரிலிருந்து வந்த அசதியும் தாங்க முடியாமல் அவன் படுத்து உடனே உறங்கிவிட்டான். உறங்கிய பிரகாஷை பார்த்த அனு அவனுடைய தலையை கோதிவிட்டு, உங்களுடைய அம்மாவை பெத்து கொடு கொடுப்பேங்க, நீங்க கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நான் முழிச்சிருக்கேன், ஆனா நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க. உங்களை இந்த மாதிரி பார்க்கறதுக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று அனு தன் கணவனை அப்படியே ரசித்து கொண்டே அவளும் அப்படியே அமர்ந்திருந்தாள். ஒரு கட்டத்தில் அவளுக்கும் தூக்கம் வரவுமே அவளும் அன்று நிம்மதியாக உறங்கினாள். இப்படியே அன்று அனைவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சிறப்பான நிக நிகழ்ந்தன நடந்தன. காயத்ரி சந்தோஷை அழைத்து அவள் அம்மா செய்த அத்தனை செயல்களையும் சொல்லி அவனிடம் மன்னிப்பு கேட்டு, உன்னுடைய கம்பெனிக்கு நான் வரும்போது ஒரு புது பெண்ணாக வருவேன் என்று சொல்லவும் சந்தோஷுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. இங்கு அணுவை அழைத்து கொண்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் போகலாம் என்று சொல்லவுமே பிரகாஷுக்கு உள்ளுக்குள் திரும்பவும் பயம் ஏற்பட்டு, இங்கு பிரியா கார்த்திக் போனுக்கு கா காத்திருந்தவள் பிறகு கார்த்திக் போன் செய்யவும் தன்னை மறந்து விட்டீர்கள் சொல்லி அவனிடம் செல்லமாக சண்டையிட்டாள். இங்கு சுந்தரேசனும் கனகவள்ளியும் திருமணத்திற்கான அனைத்து வேலைகளையும் நன்றாக முடிந்ததை நினைத்து அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். தன் அம்மாவின் சுயரூபம் தெரிந்த சந்தோஷ் அம்மாவை கேள்வி கேட்பானா? இது அனைத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.